மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர், நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர். சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள், சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்காள், கூர்வேற் கூடன் தொழிலன் நந்த கோபன் குமரன் ஏறாந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம், ஏறாந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம், கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், நாராயணனே நமக்கே, நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலொரம் பாவாய், பாரோர் புகழ படிந்தேலொரம் பாவாய்.
A M N தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதம் மாதங்களிலேயே சிறந்த மாதம். கண்ணபிரான் பகவத்கீதையிலே மாதங்களிலே நான் மார்கழி என்று கூறியிருக்கிறார். இந்த மார்கழி மாதத்திலே திருப்பாவை என்ற அற்புதமான ஆண்டாளுடைய திவ்ய பிரபந்தமானது எங்கும் இன்னிசையோடு இசைக்கப்படும். பாவை நோன்பு இந்த மாதத்திலே கன்னியர்கள் நோற்றால் அதனால் அவர்களுக்கு சிறந்த கணவர்கள் கிடைப்பார்கள் என்பது நம்பிக்கை. இப்பொழுது நாம் திருப்பாவை என்ற ஆண்டாள் அருளிய அற்புதமான பிரபந்தத்தை முப்பது பாடல்களையும் தினமும் ஒவ்வொரு பாடலாக முப்பது பாடல்களை அனுபவிக்க இருக்கிறோம்.
திருப்பாவை கேட்பதனாலே என்ன லாபம், என்ன பயன் கிடைக்கும் என்பதை முதலிலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உலகத்திலே எந்த செயல் செய்தாலும் பயன் கருதிதான் செய்கிறார்கள். எனவே திருப்பாவை ஓதுவதாலே, திருப்பாவை கேட்பதாலே என்ன பயன்? பாதகங்கள் தீர்க்கும், பரமன் அடி காட்டும், வேதமனைத்துக்கும் வித்தாகும், கோதை தமிழை ஐந்துமைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. இது திருப்பாவையினுடைய பயனை கூறுகிறது. பாதகங்கள் தீர்க்கும், நாம் செய்யக்கூடிய தவறுகளையெல்லாம் நீக்கக்கூடியது, மாசுகளையெல்லாம் தீயில் தூசாகக்கூடிய அளவிலே நீக்கக்கூடியது, போக்கக்கூடியது. பாதகங்கள் தீர்க்கும். பாதகங்கள் பஞ்சமா பாதகங்கள் என்று சொல்லுகிறார்கள். கொலை, களவு, குடித்தல், பொய் சொல்லுதல், இப்படி பல பாவங்கள் சொல்லப்படுகின்றன. எனவே பாவங்களை போக்குவதற்கு திருப்பாவையை படிப்பது மிகவும் நல்லது. பாதகங்கள் தீர்க்கும். பிறகு பரமன் அடி காட்டும், இறைவனுடைய திருவடியை அடைவிக்கும். பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும், வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ். ருக்வேதம் என்றும் யஜுர்வேதம் என்றும் சாமவேதம் என்றும் அதர்வண வேதம் என்றும் நான்கு வேதங்களை கூறுவார்கள். அந்த வேதத்தின் பயனாக, வேதத்தின் பொருளாக, வேதத்தின் உட்பொருளாக இருப்பது முப்பது பாடல்கள். வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் இது கோதை தமிழ். எத்தனை? ஐ ஐந்தும் ஐந்தும், ஆறு ஐந்து பாட்டுக்கள் முப்பது பாட்டு. ஐ ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. அப்படிப்பட்ட திருப்பாவையை நீலா துங்க ஸ்தனகிரி தட்டி சுத்தம் உத்போத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சத சிரகா சித்த மத்தியாபயந்தி சோசிஷ்டாயாம் சஜினிகளிதம் யாபலா கிருத்திய புங்கே கோதாதஸ்யை நமிதமிதம் பூயையே வாஸ்து பூயகா என்று பட்டர் என்ற பெரியவர் கூறியிருக்கிறார் வடமொழியிலே. உய்யக்கொண்டார் என்ற பெரியவர் அன்னவயல் புதுவை அண்டாளரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதிகோ இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. ஆழ்வார்கள் எல்லாம் இறை அடியார்கள் எல்லாம் இறைவனுக்கு தொண்டு செய்தார்கள். எப்படி தொண்டு செய்தார்கள்? இரண்டு விதங்களிலே தொண்டு செய்தார்கள். ஒன்று பாமாலை பாடுதல், இன்னொன்று பூ மாலை சூட்டுதல். எனவே பாமாலை பாடி கொடுத்தாள், பூமாலை சூட்டி கொடுத்தாள். சூடி கொடுத்த நாச்சியார் என்ற ஆண்டாளுக்கு பெயர். எனவே அப்படிப்பட்ட அன்ன வயல் புதுவை ஆண்டாள் சூடிக் கொடுத்த சுழற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்பலையாய் நாடி நீ வெங்கடவர்க்கு என்னை விதி என்றையும் மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருவேங்கடமேலே வேங்கடவர்க்கு என்னை விதி என்று சொல்லி இருப்பதனாலே அற்புதமான ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பிறந்த பெரியாழ்வார் பெற்றெட்ட பெண் பிள்ளையாகிய வளர்ப்பு பெண்ணாகிய ஆண்டாள் கோதை சூடிக் கொடுத்த நாச்சியார், பாடவல்ல நாச்சியார் என்றெல்லாம் அழைக்கப்படக்கூடிய ஆண்டாள். அவள் சிறு வயதிலேயே கண்ணனையே எண்ணி கண்ணனுக்கே ஆவது காமம், உண்ணும் சோறு பருகும் நீரு தின்னும் வெத்திலை எல்லாமே கண்ணன். கண்ணனையே அனைத்துமாக கண்டதினாலே கண்ணனையே கணவனாக அடைய எண்ணினாள். ஸ்ரீவில்லிபுத்தூரிலே வடபெரும் கோயிலுடையான் வடபத்ரசாயி என்ற கோயில், அற்புதமான கோயில். நம்முடைய தமிழக அரசினுடைய சின்னமாக விளங்குவது ஸ்ரீவில்லிபுத்தூருடைய கோபுரம் என்பது பலருக்கும் தெரிந்திருக்கும். அப்படிப்பட்ட அந்த கோயிலிலே உள்ள இறைவனை பெரியாழ்வார் பெண்ணாகிய ஆண்டாள் அடைவதற்காக கண்ணனையே நினைத்தாள், கண்ணனையே பாடினாள். ஆனால் கண்ணன் பேசவில்லை. எனவே கண்ணனை அடைவதற்கு என்ன வழி என்று பார்த்து ஒரு காலத்திலே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கோகுலத்திலே ஆய்பாடியிலே உள்ள பெண்கள் எல்லாம் கண்ணனை அடைவதற்காக பாவை நோன்பு நோற்றார்கள். எனவே பாவை நோன்பு நோற்று கண்ணனை துணையாக வைத்துக்கொண்டு பிறகு இறுதியிலே கண்ணனையே அடைந்தார்கள். அந்த வழியிலே பின்னாலே வந்த ஆண்டாளும் கோயிலே நின்று கொண்டு அருமையான முப்பது பாடல்கள், இந்த பாடல்கள் மூலம் பாவை நோன்பை நமக்கு உணர்த்துகிறாள். அதைத்தான் நாம் இப்போ தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். பாவை நோன்பினாலே மூன்றாவது பாடலே சொல்லுவாள், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்யும், நீங்காத செல்வம் நிறையும். எனவே அப்படிப்பட்ட எல்லா வளங்களும் தரக்கூடிய, பாவங்கள் தீர்க்கக்கூடிய, பரமனடி காட்டக்கூடிய, வேதம் அனைத்துக்கும் வித்தாகிய கோதை தமிழாகிய முப்பது பாடல்களிலே முதல் பாடல் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீரட போதுவி பொதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய் பாடி செல்வ சேருமீர்கள் கூர்வேர் கொடும் தோழிலம் நந்தகோபன் குமரன் ஏறந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கல் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவார் பாரோர் புகழ படிந்தலோரும்பாவாய். இது முதல் பாடல், அற்புதமான பாடல். நோன்பு என்பது எப்பொழுது செய்ய வேண்டும், எங்கு செய்ய வேண்டும், யார் செய்கிறார்கள், யாருக்காக செய்கிறார்கள், என்ன கிடைக்கும், அத்தனையும் இந்த பாட்டிலே எட்டு வரியிலே இருக்கிறது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். எப்படிப்பட்ட காலம் இது!
ஞாலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தால் செய்யின் என்றான் வள்ளுவன். காலம்தான் ரொம்ப முக்கியம். காலத்தே பயிர் செய், பருவத்தே பயிர் செய். எனவே மார்கழி மாதம் ஒரு வருடத்திலே ஆறு மாதம் பகல், ஆறு மாதம் இரவு விண்ணவர்களுக்கு. அதிலே இந்த மார்கழி மாதம் என்பது விடியற்காலை வேளை. எனவே மார்கழி திங்கள், மார்கசீரிஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரம், தனுர் ராசி, அற்புதமான இந்த அருமையான காலத்திலே மார்கழி திங்கள், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நாளால், பௌர்ணமி கூடிய காலம். நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர். யாரை அழைக்கிறாள்? சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள். சிறுமியர்களே, எப்படிப்பட்ட சிறுமியர்கள்? சீர்மல்குமாய் பாடி, திருவாய்ப்பாடி கோகுலம், கண்ணன் வளர்ந்த இடம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒழித்து வளர்ந்தானே அந்த இடம்தான். எந்த இடத்திலே நந்தகோபன் தலைவனாக இருக்கிறானோ, எங்கே யசோதை தலைவியாக இருக்கிறாளோ அந்த இடம்தான் சீர்மல்குமாய் பாடி. ஏன் சீர்மல்கும் என்று சொன்னார்னா புகழ் பெருகி இருக்கிறது. எங்கே நல்லவர்கள் இருக்கிறார்களோ அந்த இடத்துக்கு பெருமை ஏற்படும். வெண்ணெய் என்று சொன்னால் ஊத்துக்குழி. எனவே ஊத்துக்குழிக்கு பெருமை வெண்ணெயினாலே. அது மாதிரி கண்ணன் பிறந்ததனாலே சீர்மல்குமாய் பாடி செல்வ சிறுமீர்கள், சிறுமியர்கள், செல்வ சிறுமியர்கள். என்ன செல்வம்? அந்த சிறுமிகளிடத்திலே என்ன செல்வம் இருந்ததா? கண்ணனோடு சேரக்கூடிய செல்வம், கண்ணனோடு பழகக்கூடிய செல்வம், செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் என்று சொன்னது மாதிரி சிறந்த செல்வம் எது என்று கேட்டால் தொண்டுதான் சிறந்த செல்வம். இறைவனுக்கு தொண்டு செய்வது சிறந்த செல்வம். சீர்மல்குமாய் பாடி செல்வ சீருமீர்கள். அடுத்து அது மட்டுமல்ல, லக்ஷ்மணன் என்ற ஒருவன் ராமாயணத்திலே ராமனுக்கு தொண்டு செய்தான். எனவே லக்ஷ்மணனை லக்ஷ்மணஹா லக்ஷ்மி சம்பன்னஹா, தொண்டிலே சிறந்தவன், கைங்கரிய ஸ்ரீமான். ஸ்ரீமான் என்றால் திருநிறை செல்வன். நாம் கூட திருமண காலங்களிலே திருநிறை செல்வன் என்று சொல்லுவோம். திருநிறை அதாவது செல்வங்கள் எல்லாம் நிறைந்த அற்புதமானவன் என்று. அது மாதிரி லக்ஷ்மணனை செல்வம் நிறைந்தவன், தொண்டு தொண்டன். அது மாதிரி கஜேந்திரன் சொல்லக்கூடிய யானை இருக்கிறதே, அந்த யானையை செல்வன் என்று சொல்வார்கள். விபீஷணன் இருக்கிறானே ராவணனுடைய தம்பி, எல்லாவற்றையும் இழந்து ராமன் காலிலே வந்து விழுகிறான். அப்பொழுது விபீஷணனை அந்தரிட்சகத ஸ்ரீமான், எல்லாவற்றையும் விட்டு வந்த செல்வன்.
எல்லாவற்றையும் தொலைச்சு வந்தா செல்வன் சொல்ல முடியுமா? என்ன அர்த்தம்னா கடவுளை பெற்றுவிட்டால் மற்றதெல்லாம் தேவையில்லை. ஆகையினால்தான் சீர்மல் குமாய் பாடி செல்வ சீருமீர்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? கூர்வேர் கொடும் தோழிலம் நந்தகோபன் குமரன். நம்ம ஊர்ல ஒருவன் பிறந்திருக்கிறானே, கூர்வேர் கொடும் தோழிலன் நந்தகோபன் குமரன். யாருடைய மகன் அவன்? ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். அப்பாவுக்கு கொடுந்தொழிலனாகிய, ஏன் கொடுந்தொழிலன்? எப்பொழுது பார்த்தாலும் கண்ணனை காப்பாற்றுவதற்காக வேலை தீட்டிக் கொண்டிருக்கிறான், எனவே கொடுந்தொழிலன் என்றார்கள். சிங்கமாக இருக்கிறானா, இளம் சிங்கமாக இருக்கிறானா யசோதைக்கு? கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். திருமேனி, அவனுடைய உடல் எப்படி இருக்கிறது? அருமையான மேகம் போல நீல மேக சியாமள வண்ணனாக இருக்கிறான். கதிர்மதியம் போல் முகத்தான். ஒரே சமயத்திலே குளிர்ச்சியும் வெப்பமும் கொண்ட சூரியனும் சந்திரனும் சேர்ந்தது போல அவன் பகைவர்க்கு பயங்கரமாகவும் அடியார்க்கு இனிவனாகவும் இருக்கிறான். கதிர்மதியம் போல் முகத்தான். அவன் யார் தெரியுமா? உண்மையிலே நாராயணன், இங்கு கண்ணன். நாராயணனே நமக்கே பறை தருவார். நமக்கே இந்த உலகத்திலே பாவங்கள் செய்து அதிகமாக கஷ்டங்கள் செய்து வருந்துகின்ற நமக்கே பறை தருவான், அருள்வான், செல்வங்களை கொடுப்பான், அவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய வாய்ப்பை கொடுப்பான். நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ படிந்தலோரெம்பாவாய். பாரோர் புகழ, நீ எந்த காரியம் செய்தாலும் உலகம் உன்னை கொண்டாட வேண்டும், உலகத்துக்கு அந்த செயலானது நன்மையாக அமைய வேண்டும். எனவே பாரோர் புகழ, உலகமெல்லாம் கொண்டாடும்படி படிந்தேலோரெம்பாவாய். சீர்மல்குமாய்பாடி செல்வச் சிறுமீர்கள் நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். படிதல் என்று சொன்னால் படிதல், குடைந்து ஆடுதல், நீராடுதல். திருப்பாவையிலே நீராட்டம்தான் முக்கியம். அது எந்த நீராட்டமும் தான் ரொம்ப முக்கியம். குளத்திலே நீராடுவதல்ல, ஏரியிலே நீராடுவதல்ல, கண்ணனாகிய இறைவனுடைய அற்புதமான குண நலன்களை பேசுவது, அதை நினைப்பது, அதை நினைந்து நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து உணர்ந்து உணர்ந்து அன்பில் நனைந்து நனைந்து நாம் ஆனந்தப்படுவது, இதைத்தான் படிந்தேலோர் எம்பாவாய் எம்பாவாய். எனவே பாவை நோன்பாக இருந்தனாலே ஒரு பாவைக்கு சொல்வது போல சொல்லுகிறாள். எனவே இந்த பாட்டிலே நாராயணனே நமக்கே பறை தருவான் என்பது முக்கியமான செய்தி. எல்லோருக்கும் அந்த நாராயணன் தலைவனாக விளங்குகிறான். அப்படிப்பட்ட உயர்வர உயர்நலம் உடையவனாகிய நாராயணன் நமக்கெல்லாம் இன்பம் தருவான் என்று முதல் பாடலிலே நோன்பு செய்ய வேண்டிய இடம், நோன்பு செய்பவர்கள், நோன்புக்கு தலைவனை சொல்லி அற்புதமாக ஆண்டாள் முடிக்கிறாள். அடுத்த பாடலை தொடர்ந்து பார்ப்போம்.